தகதடுகிட தகதர தகதடுகிட தக்க சொட்ட தகதடுகிட தக்க சொட்ட தாம் தட்டி தத்திரு கண தட்டு கடதாம் தகதடுகிட தகதர தகதடுகிட தக்க சொட்ட தகதடுகிட தக்க தாம் தட்டி தத்திட்டு திட்டு கண்ண திட்டு தக்கம் கடதாம் தகதர தாம் தகதடுகிட தகதர தகதடுகிட தக்க சொட்ட தகதடுகிட தக்க சொட்ட தாம் தட்டி தத்திட்டு திட்டு கண்ண திட்டு தக்கம் கடதாம் தகதர தாம் தி தகதர தாம் தருகிட தகதர தருகிட தக்க சொட்ட தருகிட தக்க சொட்ட தாம் தட்டி தருகிட தர தக தகதர தாம் தருகிட தகதர தருகிட தக்க சொட்ட தருகிட தக்க சொட்ட தாம் தட்டி தட்ட கண்ண திட்டு தக்கம் தகதர தாம் தி தகதர தாம் தருகிட தகதர தருகிட தக்க சொட்ட தருகிட தக்க சொட்ட தாம் தட்டி தட்டு கண்ண திட்டு தக்கம் தகதர தாம் தி தகதர தாம் தட்டி தகதர தாம் கட தகதர கட தக்க சொட்ட கட தக்க சொட்ட தாம் தட்டி த கணதர தகதி தகதர தாம் கட தகதர கட தக்க சொட்ட கட தக்க சொட்ட தாம் தட்டி தக்க ந திட்டு தக்கம் தி தகதர தாம் தட்டி தகதர தாம் கட தகதர கட தக்க சொட்ட கட தக்க சொட்ட தாம் தட்டி தக்க ந திட்டு தக்கம் தி தகதர தாம் தட்டி தகதர தாம் தட்டி தகதர தாம் தட்டி தகதர தாம் தகதர தாம் தட்டி தகதர தம் தட்டி தகதர தாம் தட்டி தகதர தாம் தட்டி தகதர தம் க தி தகதர தாம் தி தகதர தாம் தி தகதர தம் க தட்டி தகதர தாம் தட்டி தகதர தாம் தகதர தம் க தி தகதர தாம் தி தகதர தாம் தி தகதர தம் க தகதர தாம் தகதர தாம் தம் க தி தகதர தாம் தி தகதர தாம் தி தகதர தம் க தகதர தாம் தகதர தாம் தகதர தம் க கடதாம் கடதாம் கடதாம்.